நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏவுக்கான ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மாதம் நடந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலகட்டத்திலே வந்து நமக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து மெயின்ஸுக்கான தேர்வு வந்து எப்போதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஐம்பது நாட்கள்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ டூ ஏவுக்கான மெயின்ஸ் எக்ஸாமுக்கான டேட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு? டூ டூ ஏ ரெண்டு பேர்த்துக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது இந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தான். ஓகேங்களா? டூவுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவே டூ ஏவுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி எட்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டூ ஏ மெயின்ஸுக்கான தேர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டூ ஏ மெயின்ஸுக்கான தேர்வை எப்படி இந்த ஐம்பது நாட்களில் வந்து படித்து முடிக்கிறது அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த ஐம்பது நாட்கள் அப்படின்றது மிக குறைவாக தெரியலாம். எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐம்பது நாட்கள் அப்படின்றது நமக்கு மிக குறைவான நாட்களாக தெரியலாம். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பார்க்கணும். எப்படி பெருசாக பார்க்குறது? ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் உங்கள் கையில் இருக்குது. எவ்வளோ மணி நேரம் கையில் இருக்குது? ஐம்பது நாட்கள் இல்லை, ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக வந்து ஒரு நாளை நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, ஒரு நாளைக்கு இருபத்தைந்து மணி நேரம். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த டைமிங்கை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் யூட்டிலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி யூட்டிலைஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐம்பது நாட்கள் அப்படின்றது போதுமான நாட்கள். ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வரட்டும்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் சரி, இப்போ இந்த காலம் அப்படின்றது ஒரு சமதளம். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் ஒரே பிளாட்ஃபார்மில் தான் நின்றுட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? இங்கேருந்து உங்களுக்கான ஓட்டம் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு உங்கள் வே வேகத்தை வந்து அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது நாட்களில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிலபஸை ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற டைமை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்றது தான் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன் ஐம்பது நாட்கள் அப்படின்றது பார்க்கக்கூடாது, ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு டைமையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தையும் நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணீங்க, ஸ்மார்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, ஒரு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க போவது இருபத்தைந்து மணி நேரம். சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இலக்கணத்தில் பொறுத்த வரைக்கும் அறுபது மார்க். நான் பேசுகிறது டூ ஏ மெயின்ஸுக்கு. ரீசனிங்கில் நாற்பது மார்க், மொத்தம் நூறு. ஓகேங்களா? ஸோ இலக்கணத்தில் அறுபது கொஷின், ரீசனிங்கில் நாற்பது கொஷின், மொத்தம் நூறு கொஷின். இந்த நூறு கொஷினையும் வந்து நீங்கள் ஸ்மார்ட்டாக வரப்போகிற நாட்களில் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த நூறு கொஷினும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து நூற்றுக்கு நூறு கொஷின் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? அதற்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு ஸ்மார்ட் ஒர்க் தான். ஓகேங்களா? So hard work plus smart work ரெண்டுமே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஷார்ட்கட்டுமே கிடையாது. ரீசனிங்க்கு நம்ம அந்த கான்செப்டை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? எப்படி ஒரு ச ஒரு கொஷின் வந்துச்சு அப்படின்னா எப்படி நம்ம அதை லாஜிக்கலாக வந்து திங்க் பண்ணி எவ்வளவு குயிக்காக வந்து அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் வந்து இந்த நாற்பது கொஷினுக்கான மார்க்குமே வந்து உங்கள் கையில் வரப்போகுது. ஓகேங்களா? ரொம்ப நம்ம டைமும் எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தீங்க, ஏன் இப்போ வந்து ப்ரிலிம்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலும் தெரியும், ரீசனிங்கில் ஆறு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ அது வந்து எத்தனை டாபிக், ரொம்பவே கம்மியான டாபிக் தான். பட் வந்து பார்த்தீங்க இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஏழு டாபிக் வந்து ரீசனிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒரு பத்து டாபிக் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ப்ரிலிம்ஸுக்காக பத்து டாபிக் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மெயின்ஸில் இருபத்தேழு டாபிக் ரீசனிங்க்கு இருக்குது. இலக்கணத்துக்கு உங்களுக்கு இருபத்தொரு டாபிக் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் சிலபஸில் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு இலக்கணத்தில் எத்தனை டாபிக் படிச்சிங்களோ அதே தான் வந்து இங்கே உங்களுக்கு மெயின்ஸுக்கும் வரப்போகுது. ரீசனிங்க்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? அந்த இருபத்தேழு டாபிக்குமே வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறது நாற்பது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நூறு கொஸ்டினை சிந்தாமல் செதறாமல் அப்படியே நம்ம கையில் எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம முழு கவனம் செலுத்தணும். ஓகேங்களா? ஜிஎஸ் அப்படின்றது ஜிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் பேஸ்டு இருக்கும், புக் பேஸ்டு இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் புக் கூட கொஷின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது அங்கே நமக்கு மார்க் இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் முன்ன பின்ன இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து அவுட் ஆஃப் புக் சிலபஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ணலாம். ஸோ ஒரு சில பேர்த்துக்கு அந்த உண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு அவுட் ஆஃப் புக் சிலபஸ் நம்ம வந்து கவர் கவர் பண்ணுறோம், ஒரு ஒரு ஆர்டிகல்ஸ் எடுத்து படிக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்தே தான் கேள்வி கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சி அப்படின்றதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகேங்களா? முகாந்திரமும் கிடையாது. ஒரு சில பேர் அவங்க படிக்கிற டாப்பிக்லேருந்து வரலாம், நீங்கள் படிச்சதுலேருந்து வரலாம் இருக்கலாம், அவங்க படித்ததுலேருந்து வரலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அறுதியிட்டு உறுதி உறுதியாக கூட முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம கையில் இருக்குது. இந்த இலக்கணம் அறுபதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? அந்த இருபத்தேழு டாப்பிக்குமே உங்களுக்கு ஸ்கூல் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் டெப்த்தாக படிச்சிங்கனாவே போதும், இந்த அறுபது மார்க் உங்கள் கையில். ஓகேங்களா? ரீசனிங், இந்த ரீசனிங் நாற்பது கொஷினுக்கு வர அந்த இருபத்தேழு டாப்பிக்கும் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த இருபத்தேழு டாப்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து இதற்கான வழிகள் இருக்குது. அதற்கான தளமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குரூப் டூ ஏ மெயின்ஸுக்காக ஆரம்பிக்க போகிற புது பேட்ச் உங்களுக்கு இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்துக்கும் ரீசனிங்க்கும் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்க முடியும். பட் இலக்கணத்திற்கும் ரீசனிங்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆசிரியர் நிச்சயம் வேண்டும். ஏன்னா இது இரண்டுமே வந்து நமக்கு இது கான்செப்ட் ஓரியன்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய ஒரு டாபிக். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பது கேள்விகளுமே வந்து எப்படி கேட்பாங்க, எந்தெந்த மாதிரி விஷயத்துலேருந்து கேட்பாங்க, அதை எப்படி நம்ம குயிக்காக வந்து அந்த டைமுக்குள்ளே திங்க் பண்ணி அப் அட்டன் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த நாற்பது கொஷினில் நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம பேட்ச் இருக்க போது அதற்கு நிச்சயம் மாணவர்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பதினைந்து ஸ்கெடியூல் டெஸ்ட்டும் ஐந்து ரிவிஷன் தேர்வுகளும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இருபது டெஸ்ட்டு. ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கேள்விகள், அதாவது அறுபது இலக்கண கேள்விகள், நாற்பது ரீசனிங் கொஷின்ஸ், ஓகேங்களா? ஸோ மொத்தம் நூறு கொஷின்ஸ் இருக்கும். அப்போ மொத்தமாக இரண்டாயிரம் கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்சில் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ வரப்போகிற இந்த மெயின்ஸ் தேர்வில் எந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுத்து இந்த நூறு கொஸ்டினுக்கும் சரியான பதில் அளிக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேடம் வந்து உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டான வீடியோ கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய டூ ஏ மெயின்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கு உண்டான ஸ்கெடியூலும், ஓகேங்களா? ஸோ எத்தனை நாளுக்கு ஒரு நாள் உங்களுக்கு டெஸ்ட் வரப்போகுது, எப்படி வந்து இந்த பேட்சை நம்ம கொண்டு போக போகிறோம், பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் என்ன, ஸோ எ என்னென்ன போர்ஷன் வந்து எந்தெந்த ஸ்கெடியூலில் கவர் ஆக போகுது, ஸோ அப்படிங்கிற டீட்டெயில்டான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேடம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் வந்து இந்த நூறு மார்க்லையும் உங்களுக்கு கையில் வாங்கி கொடுக்கும், ஓகேங்களா? அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். வெற்றி வாய்ப்பை இழந்த மாணவர்களுக்கு நாங்கள் சொல்கிறது ஒன்று தான், ஓகேங்களா? ஸோ கஷ்டம்தான், கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியாக வந்து அடுத்தது நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா உங்களுடைய உழைப்பை போட்டிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இருந்தும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம நினைக்க வேண்டிய ஒரே விஷயம், ஆண்டவன் இதுக்கு மேலே வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒன்று நம்ம கொடுக்க போகிறான், அதனால தான் இந்த வாய்ப்பு நம்ம கையிலேருந்து போயிருக்கு அப்படின்றத மட்டும் நினச்சிக்கிட்டு மன உறுதியோட விடாமுயற்சியோடு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பயணத்தை தொடங்குங்க, ஓகேங்களா? அடுத்த பயணம் அப்படின்றது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு எக்ஸாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் group one exam, group two, two A, group ஃபோருக்கு மூணு எக்ஸாமுமே வருது, ஓகேங்களா? ஸோ குரூப் ஒன் ஜூனில் வருது, குரூப் ஃபோர் ஜூலையில் வருது, group two two A prelims வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பரில் வருது, ஓகேங்களா? ஸோ மூன்று தேர்வுகள் வந்து உங்களுக்கு அடுத்த வருடம் வருது. இதே வாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருமானு கேட்டிங்கன்னா தெரியாது, ஓகேங்களா? கண்டிப்பாக தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் நடத்துமா, நமக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஓகேங்களா? ஸோ எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ, எப்போ அதற்கான வாய்ப்பு உருவாகுதோ அப்படிங்கும்போது, வாய்ப்பு உருவாகும்போது அதை நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு நமக்கான வெற்றியை தேடிக்கணும். ஓகேங்களா? ஸோ எய்தற்கரியது ஏந்தக்கால் அந்நிலையை செய்தற்கரிய செயல். எப்போ வந்து நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு செஞ்சு வெற்றி பெறத்துக்கு ஒரு உருத்தான ஒரு காலம் அமையுதோ அந்த டைமில் அதற்கான வேலையில் நம்ம இறங்கி அந்த காலத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த வெற்றியை பெறணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். ஓகேங்களா? ஸோ நடந்து முடிஞ்சதையே யோசிச்சுக்கிட்டு அங்கேயே தேங்கி நிற்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து உங்களுடைய வேர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆள் ஆளை ஊன்றுங்க. ஓகேங்களா? வேர்கள் பரவட்டும். ஓகேங்களா? ஸோ இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலங்கள் இருக்குது, ஏழு மாத காலங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய வேர்களை இன்னும் மண்ணில் ஆழ ஊன்றுங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம டெப்த்தாக படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், டைம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வருடம் உங்களுக்கானது அப்படின்றத மனசில் பதிய வச்சுக்கிட்டு அடுத்த பயணத்தை நம்பிக்கையோடு தொடங்குங்கள். நன்றி.